ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்க கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் பல பேர் வந்துட்டு காலே பண்ண தேவையில்லப்பா, இவங்க கேட்குற டவுட்டே நம்ம குறிச்சு வச்சுக்கலாம்னு கூட பல பேர் டிவி முன்னாடி பேப்பர் பென்னு வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி வெயிட் பண்ணாதீங்க. உங்களோட ஸ்பெஷல் டிஷ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு மூன்று எட்டு. நீங்க கேட்கக்கூடிய டவுட்ஸ்க்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்றதுக்காக ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்திருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஷெஃப். நேற்று நீங்க சொன்ன அந்த மாம்பழ அல்வாவை கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்திருப்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு வேற என்ன வித்தியாசமா சொல்ல போறீங்க?
வித்தியாசமாக இன்றைக்கி வந்து ஈஸியாக மேக் பண்ணுற ரைஸ் வெரைட்டியில் ஒரு வெரைட்டி. பட் இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டெலிசியஸாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வெத்தலை பூண்டு சாதம்.
வெத்தலை பூண்டு சாதம். பொதுவாக சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் வெத்தலை போடுவாங்க. ஆனா டைஜஷனுக்காக சாப்பாடே வெத்தலை.
சாப்பாடே வந்து வெத்தலை எக்ஸாக்டாக.
ஓகே
ஸோ வெத்தலை பூண்டு சாதம் இதுதான் இன்றைக்கோட ஸ்பெஷல் ரெசிபி. ஸோ இந்த வெத்தலை பூண்டு சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ரைஸை வந்து நல்லா உதிரியாக பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. பச்சரிசியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் ரைஸ் வடிக்கிற நார்மல் ரைஸாக புழுங்கரிசி இதாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உதிரியாக ரைஸை வந்து வடித்து தனியாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக நான் ஒரு ரெண்டு லீஃப் வந்து வெத்தலை வெத்தலையை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. ஃபைனாக சாப் பண்ண கார்லிக்கு, முழுசாக சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுங்க. பச்சை மிளகா ரெண்டு தக்காளி சின்ன பீஸை ஒரு ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கீ போடுங்க. கீ போட்டுட்டு ஃபஸ்ட்டு கீயில் வந்து கார்லிக் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ப்ரௌன் கலர் ஆகும். ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா வருங்க. வறுத்ததுக்கப்புறம் அண்ட் பீட்டில் லீஃப் அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, ஸோ அந்த வெத்தலையை அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. ரொம்பவே ஃப்ளேவர் நல்லா வரும். அந்த கீக்கும் வெத்தலைக்கும் ரொம்பவே ஃப்ளேவர் நல்லா வரும். அதில் கொஞ்சம் தக்காளி க நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒரு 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 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கிறத அதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்தோடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து ஜீ அரை ஸ்பூன் ஜீரக பொடி போட்டுக்கோங்க. லைக் ரெண்டு ஸ்பூன் வந்து பருப்பு பொடி, அதாவது நீங்கள் வீட்டிலலாம் வச்சுருப்பீங்களா பருப்பு பொடி, இட்லி பொடி அந்த மாதிரி. ஸோ அந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சால்ட் போட்டுட்டு நல்லா ரைஸை போட்டு நல்லா கிளறி விட்டிங்கனாலே ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். லைட்டாக ஒரு பிஞ்ச் பெருங்காய பொடி போடுங்க, இன்னும் தூக்கலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வெத்தலை பூண்டு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரெசிபியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, வெத்தலை பூண்டு சாதம் பேரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் இன்டைஜஷன் இருக்கு, கொஞ்சம் வாய்வு தொல்லை இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு உங்களோட ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடும். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ சென்னையிலேருந்து தனலக்ஷ்மி கால் பண்ணுறேன்.
ஓகே தனலட்சுமி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தனலட்சுமி.
ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு,
அப்படியா, thank you so much Dhanalakshmi. Daily பாப்பீங்களா?
இன்ட்ரெஸ்டாக இருக்குது. ஆ டெய்லி பார்ப்பேன், மிஸ் பண்ணவே மாட்டேன்.
ட்ரை பண்ணி பாக்குறீங்களா வீட்ல சொல்றதெல்லாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். சார் சொன்ன டிப்ஸ் டிப்ஸ் எல்லாம் ரொம்ப நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் நான்.
Okay okay, thank you so much Dhanalakshmi. கேட்கறதோட இல்லாம நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் ப்ரோக்ராம் ஆக்சுவல் சக்சஸ்ன்ற என்னன்னு இப்போ எங்களுக்கு வரும். ஓகேவா?
ஆமாம் madam, thank you madam.
okay, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
கொள்ளு பயர் வச்சு ஒரு டயட்டுக்கு, அது கொள்ளு சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு டிஷ்ஷு ஏதாவது சார் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
ஆமா, ஓகே ஓகே. கொள்ளு பயிரை வச்சு அது வித்தியாசமான டிஷ் சொல்றேன்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நீங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். அதை யூஸ் பண்ணி நிறைய பண்ணுறோம். எல்லாம் நல்லா இருக்குது ப்ரோக்ராம்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து உட உடம்பை குறைக்கக்கூடிய கொள்ளுக வச்சு என்ன டிஷ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கொள்ளை பேஸ் பண்ணி நீங்கள் நிறையா தால், அதாவது தா தால் கறி மாதிரி கூட பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரைஸாவை கூட அதை பண்ணலாம்.
ஆ
கொள்ளு சாதம் கூட பண்ணலாம். ஸோ இப்போ சொன்ன மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாகவே கொள்ளை வந்து நல்லா ஒரு ஃபா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க.
ஆ.
அதாவது ஒரு மூணு விசிலேருந்து நாலு விசில். அதில் மெயினாக நோட் பண்ண வேண்டியது, கொள்ளில் அதிகமாக கல் வந்து அடிக்கடி மிக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கொள்ளை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அப்படி எடுக்காத பட்சத்தில் என்ன ஆகும்னா, ஸ்டோன் நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆகிற கூட, கொள்ளு அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் கூட ஸ்டோன் அதிகமாக, அதாவது நம்ம உடம்புல ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த கல் மற்ற விஷயங்கள்லாம் எடுத்துங்க. அதே மாதிரி கொள்ளை ரொம்பவும் அதிகமாகவும் எடுத்துடாதீங்க. ஸோ கரெக்டாக லிமிட்டடில் எடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொள்ளை வந்து பாயில் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு உதிரியாக ரைஸை வந்து பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. அதில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கட்டோரியில் வந்து ஆனியனை, கொட்டோ ஒரு ஒரு பவுலில் வந்துட்டு தக்காளி, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, இதை சாப் பண்ண பூண்டு எல்லாத்தையுமே போட்டு பாருங்க. வறுத்துட்டு நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி அண்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகப்பொடி போட்டுட்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளியை சேருங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸஸ் ஒரு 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 அரை லெமனை கட் பண்ணி லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு அந்த ரைஸை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொள்ளை ஆட் பண்ணுங்கள். கொள்ளை ஆட் பண்ணி கொள்ளையும் நல்லா குக் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆகும். ட்ரை ஆனதுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டு மேலே டாப்பிங் வந்து புதினா போட்டு பாருங்கள். இந்த கொள்ளு சாதம் ரொம்பவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் ஏலக்காய் பொடி அந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னுமே ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, மேலே புதினா போடுறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஞ்ச் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, ஆ என்னோட நேம் ஆர்த்தி மேடம்.
ஓகே ஆர்த்தி, எங்கேருந்து கால் பண்றீங்க?
நான் குருவஞ்சேரிலேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
ஓகே ஆர்த்தி, இன்னைக்கு என்ன டவுட் கேட்க போறீங்க?
மேடம், குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே கிட்ஸுக்கு கொடுக்குற மாதிரி இந்த சிறுதானியம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்லை ஒரு ஈவினிங் டைமில் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஃபுட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கொடுத்தா ஏதாவது ஒரு
ஆமா, ஓகே, டிஃப்ரெண்ட்டான ஃபுட் ஐட்டம், ஆனால் நம்மளோட பாரம்பரிய ஃபுட் ஐட்டமா இருக்கணும். ஷெஃப் சொல்லுங்க.
ஆமாம் மேடம், அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கணும்.
ஓகே ஓகேம்மா, ஓகே, ஷெஃப் சொல்வார், கேட்டுக்கோங்க.
Hello madam.
Hello, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
hello. ஆ நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக உங்களோட ஃபேவரட்டாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க.
Okay
கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
okay sir.
Okay, ஆக்சுவலாக sorry சாரி
Hello sir, excuse me. ஆ சார், இன்னொன்று ஒன்று டவுட்டு. இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த வெள்ளை பாகு ஊற்றுறோம் இல்லையா, வெல்லம் வந்து கரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, ஊற்றுறோட பால் தெரிஞ்சிருச்சு சார்.
சொல்லுங்கம்மா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், அது வந்து அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
அது மாதிரி திரியாமல் இருக்கணும்னா என்ன சார் செய்யணும்? அதுவும் கொஞ்சம் சொல்லணும்.
வெல்லம் வெள்ளை பாகுக்கு பதிலாக நீங்கள் ஆக்சுவலாக வெள்ளை பாகை வந்துட்டு காய்ச்சிட்டு சுட சுட நீங்கள் ஊற்றும் போது கண்டிப்பான முறையில் கேர்டல் சீக்கிரமாகவே ஆகிடும். வெள்ளை பாகை தனியாக காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஆறுனதுக்கப்புறமா இதில் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியாது.
Okay sir, okay
ஏன்னா இதோட கண்டென்ட் வந்து சீக்கிரமாக கொதிச்சு இது வந்து லைக் இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஜெல் மாதிரி இருக்கும்.
okay
அதோட கண்டென்ட் மில்கோட சேரும்போது ரெண்டுமே சூடாக இருக்கும்போது டக்குன்னு திரியறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
okay. இப்போ ரெண்டுமே ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ண சொல்கிறீங்க இல்லைங்களா?
இல்லை, பால் ஹீட்டாக இருந்தால் கொஞ்சம் வார்மாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சுகர் சிரப், அதாவது வெல்லம் வந்து ரொம்பவே தின்னாக இருக்கணும், ரொம்ப வார்மாக இருக்கணும், நல்லாவே காஞ்சி இருக்கணும்.
Okay sir, okay.
அதாவது காஞ்சி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு சிறுதானியத்தை வச்சு என்ன ஸ்நாக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சிறுதானியத்தை வச்சு லைக் ஒரு பேன் கேக் மாதிரி ஒன்று ரெடி பண்ணலாம். அதாவது கம்பு, ராகி, சோளம் மாவு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு லைக் கொஞ்சம் அரிசி மாவு, கடல மாவு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தோசை பேட்டர் பக்குவத்தில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த தோசை பேட்டர் மாதிரி ஒரு தோசை ஊற்றிக்குங்க. நான்ஸ்டிக்கில் வந்துட்டு எண்ணெய் போடாமல் தோசை மாதிரி ஒரு சின் தின்னா, அதாவது ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தின்னாக ஒரு தோசை மேக் பண்ணுங்கள். நோ ஆயில். ஸோ போட்டுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் குக் பண்ணி ஒரு குக் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. அது போக வந்துட்டு முளை கட்டின பயிர் இருக்கு இல்லையா, சுண்டல் எடுத்துக்கலாம், இல்லைனா பச்சை பயிர் எடுத்துக்கலாம், இல்லைனா காணப்பயிர், அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஆனியன், வெங்காயம் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு சில்லி பவுட்ரு, சாட் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இந்த பேன் கேக் இந்த பேன் கேக் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, தோசையில் போட்டு தோசைக்கல்லில் ச தோசை மாதிரி பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஸோ அதில் வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டொ லைக் உங்கள் குழந்தைங்களுக்கு டொமேட்டோ சாஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டொமேட்டோ சாஸ் டாப்பிங் பண்ணி அதை ரோல் மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப வித்தியாசமான ஸ்நாக்ஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Welcome back to the show Azhaikalam Samaikalam. நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி வித்தியாசமான உணவு வகைகள் கேட்டிங்கன்னா சொல்றதுக்கு ஷெஃப்க்கும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புதுமையான உணவுகள் பற்றி சொல்லும் போது. ஸோ இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக் ஐட்டம் இல்லைன்னா ஒரு மில்லட்ஸ் வச்சு செய்யக்கூடிய ஐட்டம்ஸ் அது மாதிரி கேட்டிங்கன்னா இன்னுமே இனோவேட்டிவாக இருக்கும். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து மாரியப்பன் கூப்பிட்றோங்க.
ஓகே மாரியப்பன், நீங்க குக் பண்ணுவீங்களா?
ஆமாங்க மேம்.
ஓகே, எது சூப்பரா சமைப்பீங்க?
Chicken and mutton.
Okay, யார் மூலியமா நீங்க சமையல் கத்துக்கிட்டீங்க? அம்மா மூலியமாவா, ஒய்ஃப் மூலியமாவா?
அம்மா அம்மா மேடம்.
ஓகே, அம்மா மாதிரி சமைப்பீங்களா இல்ல அம்மா அளவுக்கு ஒன்றும் வரலையா?
அம்மா அளவுக்கு இன்னும் வரல.
ஓகே, ஆனா ஏதோ பரவாயில்ல, சூப்பரா சமைப்பீங்க.
ஆ இப்போ நாட்டுக்கோழி பற்றி கேட்கணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம். நாட்டுக்கோழி கிரேவி கேட்குறீங்களா, எப்படி கேட்குறீங்க?
நாட்டுக்கோழி கிரேவி மேம்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
ஓகே சார் வணக்கம் சார்.
ஹலோ சார், வணக்கம்.
உங்கள் ப்ரோக்ராம் அடிக்கடி பார்த்துட்ருக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
உங்கள் ப்ரோக்ராம் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறேன் மேம்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
இப்போ நாட்டுக்கோழி கிரேவி எப்படி வைக்கணும்னு கேட்குறேன் சார்.
ஓகே ஓகே, நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே.
நாட்டுக்கோழி கிரேவி வந்து பெரும்பாலும் வந்துட்டு நாட்டுக்கோழியே ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயம். இப்போ நாட்டுக்கோழி பெரும்பாலும் எங்கேயும் கிடைக்கிறது இல்லை ப்ராப்பராக. ஸோ நாட்டுக்கோழியே ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம். அதை வச்சு ஒரு பிரமாதமான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணி வாட்டி கட் பண்ணி தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வெங்காயம் வந்து ஒரு பவுலு, தக்காளி ஒரு பவுலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பவுல் எடுத்து வச்சுங்க. அதோடு வந்துட்டு தனியாக வந்து ஒரு மசாலா அரைப்போம். லைக் என்னென்னா கொஞ்சம் ஒரு கையளவுக்கு மிளகு, ஒரு கையளவு அரை கை அளவுக்கு சீரகம், கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் வந்து சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வரமிளகா, மல்லி, குண்டு மல்லி இருக்கு இல்லையா, ஸோ இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு எல்லாத்தையுமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதில் கொஞ்சம் அதுக்கப்புறமா தனியாக தேங்காய் தேங்காய் வந்து நல்லா போட்டு வறுத்துட்டு அதையும் இதோட சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி தனியாக எடுத்து வச்சுங்க. இதில் வந்து பேசிக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா மிளகு சீரகம் தான். நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு மிளகு சீரகம் மட்டும்தான் ஹைலைட்டடான ஒரு அரோமா கொடுக்கக்கூடியது, ஸ்பைசஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே அரைச்சி எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா வதக்கக்கூடாது. வெங்காயம் போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை போட்டு அந்த இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணி நல்லா குக் பண்ணிகிட்டே இருங்க. குக் பண்ணதுக்கப்புறமா அந்த பச்சை வாடை கொஞ்சம் வெளியேறும். ஏறினதுக்கப்புறம் நீங்கள் இந்த கட் பண்ணி வச்சிருக்க சிக்கன் அதில் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக புளிப்பு வந்து டக்குன்னு ஏறிடக்கூடாது நாட்டுக்கோழியில். அதனால வந்து தக்காளியை கொஞ்சம் கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் போட்டு வதக்குனதுக்கப்புறமா அந்த தக்காளியை போடுங்க. லைட்டாக போட்டு கிண்டிட்டு தண்ணி ஊற்றுங்க. அதாவது ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதிக்க விடுங்க. அதில் குக்கரில் பண்ணிங்கன்னா ஒரு மூணு விசில் நாலு விசில் வச்சிங்கன்னா சூப்பராகவே குக் ஆகிடும். நார்மலாக குக் பண்ணிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது சிக்கன் நார்மல் சிக்கன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் குக் ஆகிடும். ஸோ நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நார்மலாகவே ஹீட்டில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணிங்கனாலே ரொம்பவே வாசனையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பான முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் பத்மா, கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே பத்மா, எங்க இருந்து கால் பண்றீங்க? ஓகே பத்மா, இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்ல?
Chicken
Chicken gravy or குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் என்ன?
ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
Okay okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க பத்மா?
ஓட்ஸை பற்றி கேட்கணும் சார்கிட்ட.
ஓகே, ஓட்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் வேணுமா?
வெயிட் குறைக்கிறதுக்காக காலையில் டிஃபன் பண்ணுற மாதிரி வேணும்.
ஓகே ஓகே, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் இருக்கார்.
ஓகே.
ஹலோ அம்மா வணக்கம்,
ஹலோ, வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
கரெக்ட், நல்லா சூப்பராக சொல்கிறீங்க சார் எல்லா ரெசிபியும். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நல்லா வருது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்மா.
சிக்கன் சிக்கன் பண்ணியிருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
நீங்கள் இன்றைக்கி ஓட்ஸை வச்சு என்ன ஸ்பெஷலாக ஒரு டிஷ்?
காலம்பரை ஒரு டிஃபன் பண்ணுற மாதிரி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஓட்ஸு வந்துட்டு நார்மலாக வந்து ஒரு ஓட்ஸ் ஒரு கிளாஸ் போடுறீங்கன்னா, நான் தோசை பே பேஸில் நான் சொல்கிறேன். ஸோ அதாவது தோ உப்புமா அந்த மாதிரிலாம் கிண்டலாம்.
ஓகேங்க சார்.
ஸோ அது பெரும்பாலும் எல்லாருக்கும் பிடிக்காது.
ம்
ஸோ ஓட்ஸில் எப்படி தோசை பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட ரவா தோசை மாதிரி தான் இருக்கும்.
ஆ
கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஓட்ஸ் வந்து ஃபார் ஓட்ஸ் வந்து ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கங்க. அதே அளவுக்கு ரவை எடுத்துக்கங்க. ரெண்டையும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் சோக் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அந்த இது மூடுற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா சோக் பண்ணுங்கள். சோக் பண்ணிவிட்டு ஒரு மஸ்லின் கிளாத்தில் அதை ட்ரைன் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் சோக் பண்ணதுக்கப்புறம் மஸ்லின் கிளாத்தில் ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுங்க. மஸ்லின் கிளாத்னா இட்லி துணி இருக்கு இல்லையா, ரொம்ப தின்னான இட்லி துணி. ஸோ அதில் போட்டு ட்ரைன் பண்ணி புழிஞ்சு எடுத்துருங்க அந்த தண்ணி ஃபுல்லாக. எடுத்ததுக்கப்புறமா ஒரு கிளாஸ் வந்து தயிர், அரை அரை கிளாஸ் தயிர் ஆட் பண்ணிங்க. தயிர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளவர் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு தாளிப்பு நான் சொன்ன மாதிரி கடுகு, மிளகு, சீரகம் அண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளி போட்டு இதில் போடுங்க. போட்டுட்டு நல்லா பேட்டர் மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து திக்காக மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் லிக்விடாகவே இருக்கலாம், ரொம்ப லிக்விடாகவே இருக்கலாம். அந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓட்ஸ் தோசை மாதிரி அந்த தோசை மாதிரி போட்டுட்டு மேலே வந்து இட்லி பொடி தூவுங்க, ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இட்லி பொடி தூவி நல்ல ஒரு கீயோ அல்லது பட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னமும் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஓட்ஸ் தோசை உண்மையிலேயே உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, ஒரு இனோவேட்டிவான ஓட்ஸ் தோசை சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம். ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ தேவி பாலா, சென்னை கொளத்தூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
ஓகே தேவி பாலா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பராக இருக்குது மேம். உங்கள் காஸ்டியூம்ஸ் சூப்பராக இருக்குது.
அப்படியா, thank you so much. தொடர்ந்து பாக்குறீங்களா, ட்ரை பண்ணி பாக்குறீங்களா ஃபுட் வெரைட்டிஸ்லாம்?
ஆ டெய்லி ஆ டெய்லி கண்டினியூவாக பார்த்துட்ருக்கேன். ப்ரோக்ராம்ஸில் சொல்கிற எல்லா டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே ஓகே
டிஷ்ஷஸும் நல்லா நியூ டிஷ்ஷஸ் நிறைய கற்றுக்குறோம் அதுலேருந்து. ஹோட்டல் ஃப்ளேவரில் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறது.
ஓகேம்மா, okay, thank you so much for compliment. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ கடப்பான்ட்டு ஒரு சைட் டிஷ் இட்லி தோசைக்கு சொல்லுவாங்க. அந்த சைட் டிஷ்ஷு அந்த நேம் தெரியுது, ஆனால் அது எதை யூஸ் பண்ணி பண்ணணுன்றது தெரியல. அந்த டிஷ்ஷஸ் ஃபுல்லாக தெரியணும்.
ஓகே ஓகே ஃபைன்.
அடுத்து தலப்பாக்கட்டு மட்டன் பிரியாணி ஹோட்டல் ஃப்ளேவரில் வர்ற மாதிரி இருக்கணும்.
ஓகேம்மா, கண்டிப்பா ஷெஃப் சொல்வார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஓகே.
அம்மா வணக்கம்,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
உங்கள் ப்ரோக்ராம் கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம். நல்லா சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது டேரெக்டாக எங்களுக்கு செஞ்சு பார்க்குறது மாதிரி இருக்குது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் நீங்கள் பேசுகிறது.
இந்த கிரெடிட் எல்லாமே புதிய யுகத்துக்கு தான். ஸோ நாங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் இதை மக்களுக்கு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான நிறைய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து என்னோடய வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு
நிறைய நியூ டிஷ்ஷஸ் கற்றுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
ரொம்பவே ரொம்பவே சந்தோஷமா. ஆக்சுவலாக நீங்கள் பிரியாணி தலப்பாக்கட்டி ஸ்டைல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க.
ஆ அது வந்து நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறோம்.
தலப்பாக்கட்டி
ஆனால் ஹோட்டல் ஃப்ளேவரில் அந்த உதிரியாக அந்த ஃப்ளேவர் ஏதோ மிஸ் ஆகுது. அது என்னென்னு கரெக்டாக தெரியல.
நத்திங் நத்திங் ஃப்ளேவர் ஊற்றுறது அதெல்லாமே ஸோ ஓகே, அவங்க எது வேணாலும் ஊற்றுறாங்க, அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க.
இந்த மாதிரி கடப்பான்னு ஒரு.
ஜஸ்ட் நம்ம மசாலா வந்துட்டு எப்படி பண்ணுறது, பேசிக்காக அரைச்சி பண்ணுறது தான் இதோட ஹைலைட்டடு. ஸோ பொதுவாகவே திண்டுக்கல் ஸ்டைல் எல்லா பிரியாணிலையுமே அவங்க பொதுவாக எல்லா ரெசிபியுமே பிரியாணி பண்ணுற எல்லா ரெசிபியுமே பார்த்தீங்கன்னா அரைச்சி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேஸில் தான் இந்த இந்த பிரியாணியும் இருக்கும் கிட்டத்தட்ட. நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்து ஒரு கப் நல்லா அரைச்சி ஃபைனாக மையாக அரைச்சா இஞ்சி பூண்டு ஒரு கப். அதே அளவுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்துட்டு தனியாக வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுக்கோங்க. அதாவது கட் பண்ண தேவையில்லை, சும்மா ஒரு சுற்றி சுற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது போக வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மூக்கு, ஜாதி பத்திரி அண்டு ஜாதிக்காய் இதெல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் வந்து பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பவுடராகவோ அல்லது பேஸ்ட்டாவோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய்னா நான் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ ஆயில் ஊற்றுறீங்களோ, ஒரு ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றுறீங்கன்னா ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய், ஒரு கரண்டி ரீஃபண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், சும்மா பேலீஃபு, பிரியாணி எல்லாம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்க அந்த பட்டை கிராம்பு பொடி அதை வந்து ஃபஸ்ட்டே போடணும். ப பொடியாக இருந்தாலும் பேஸ்ட்டாக இருந்தாலும் அதை போட்டுருங்க. போட்டுட்டு அதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டும் நல்லா போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு அது நல்லா ஒரு கலர் வரும். அது ஆக்சுவலாக சீக்கிரமாகவே பிடிக்கும். ஏன்னா அந்த கலர் வந்து டார்க்கிஷாக இருக்கனால சீக்கிரமாகவே பிடிக்கும். ஸோ அதை போட்டு வதக்கிட்டு நல்லா பச்சை வெங்காயம் போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி ஆல்சோ ஒரு மூணு தக்காளியை வந்து பேஸ்ட் அடித்து அதுவும் பேஸ்ட்டாகவே அரைச்சிங்க. ஏன்னா அந்த பொதுவாக தலப்பாக்கட்டி பிரியாணியில் எதுலேயுமே தக்காளி வெங்காயம் எந்த பீஸுமே பார்க்க முடியாது, பச்சை மிளகாய் எதுவுமே. ஸோ எல்லாமே அரைச்சி தான் ஊற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி அரைச்சி ஊற்றி எல்லாத்தையுமே க கிண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து மட்டனோ சிக்கனோ என்னமோ ஆட் பண்ணுறீங்களோ ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஒரு கப் ஊற்றிட்டு கம்ப்ளீட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ ரைஸ் வைக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு கிளாஸ் ரைஸ் வைக்கிறீங்கன்னா நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் லிட் போடுங்க. ஓப்பன் பண்ணும்போது அரைச்சி வச்சிருந்த பட்டை கிராம்பு பொடி, அதாவது கரம் மசாலான்னு சொல்லக்கூடிய பொடியை மேலே தூவி விட்டு எடுங்க. கலரும் கரெக்டான ப்ரௌன் கலராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். இது Azhaikalam Samaikalam. Once again welcome back to the show. நம்ம நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம், லைன்ல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
Hello hello
Please please. Hello, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
Bhuvaneswari Puduppet ma'am.
Okay, please உங்க டிவி சத்தத்தை குறைச்சிட்டு பேச முடியுமா புவனேஸ்வரி?
நான் பேசுறதே எனக்கு திரும்ப திரும்ப கேக்குது. புவனேஸ்வரி லைன்ல இருக்கீங்களா? ஓகே, அடுத்த முறை நீங்க கால் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் உங்க டிவி சத்தத்தை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. அப்பதான் நீங்க பேசுறது எங்களுக்கு தெளிவா புரியும், நாங்க சொல்லக்கூடிய டிப்ஸும் உங்களுக்கு தெளிவா புரியும். அப்பதான் நீங்க கால் பண்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஒன்ஸ் அகேன் நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் நான் சொல்லிடுறேன், பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு மூன்று எட்டு மூன்று எட்டு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, ஹாய், லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். உங்க பேர் என்ன?
ஹலோ, ராஜலட்சுமிங்க.
ஓகே, எங்க இருந்து கால் பண்றீங்கம்மா?
நாங்கள் கடலூர்லேருந்து கால் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ என்னம்மா டவுட் கேட்க போறீங்க?
சார்கிட்ட வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு கேட்கணும்.
ஓகே, சார் சொல்வாரு, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஹலோ.
ஹலோ, வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம் ரொம்பவே நல்லா இருக்கேம்மா.
ஆ சிக்கன் பிரியாணி நான் எப்படி செஞ்சாலும் குக்கரில் வரவே மாட்டேங்குது. அது சாதம் வந்து தீஞ்சு தீஞ்சு போகுது.
ஓகே ஓகே தீஞ்சு போகிறதுக்கான காரணம் வந்து பேசிக்காக ரெண்டே ரெண்டு விஷயமா இருக்கும்.
ஆ
நம்பர் ஒன் வந்து நீங்கள் ரைஸுக்கு கரெக்டான அளவில் தண்ணி வச்சுருக்க மாட்டீங்க.
ஆ
ஓகேவா? நீங்கள் என்ன மாதிரி ரைஸ் வாங்குறீங்க?
ஆ
நார்மலாக சாதம் வடிக்கும்போது ரைஸுக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்க குக்கரில்?
சாதம்லாம் வந்து குக்கரில் நான் அதிகமாக வைக்க மாட்டேன். ஒரு கிளாஸ் ரைஸ்னாக்கா ரெண்டு கிளாஸ் தான் தண்ணி வைப்பேன்.
ஓகே ஓகே உங்கள் ரைஸு ரைஸை வந்து செக் பண்ணிக்கலாம்.
ஆ ரொம்ப
ஸோ அது ஒன்று, ரைஸுக்கு தண்ணி வைக்கிற அளவு கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும் மேபி பிரியாணிக்கு நீங்கள் வைக்கிற தண்ணி. Then after வந்து நீங்கள் வதக்குறீங்க பார்த்தீங்களா பிரியாணிக்கு, ஸோ எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வதக்குறோம் பார்த்தீங்களா, வதக்கும் போது அடியில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் வந்து த இதில் பிடிச்சிரும்.
ஆ ஆ ஆ
ஸோ அதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக கிண்டி தயிர் ஊற்றினோடனே அந்த இது எல்லாமே பாட்டம்லேருந்து வெளியில் வரும்.
ஆ
அந்த அடி பிடிச்ச இடத்துலேருந்து அந்த மசாலா மிக்ஸ் ஆகி அங்கங்கே நிற்கும்.
ஆ.
ஸோ அதெல்லாம் வெளியில் வரும். தயிர் ஊற்றி கரெக்டான முறையில் குக் பண்ணி அதெல்லாம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பாட்டமில் அந்த மசாலா லேயர்லாம் பிடிச்சிருக்கும். அதோடு நீங்கள் குக் பண்ணும்போது டேரெக்டாக அந்த குக்கிங்க்கு ஏற்ற மாதிரி அந்த மசாலாலாம் பிடிச்சிட்டு ரொம்ப ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதும் இல்லாமல் ரைஸையும் சேர்த்து இழுத்துக்கும், அடி பிடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு காரணமாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்பவே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்குறீங்க, வெங்காயம் போடுறீங்க, ப பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போடுறீங்க, வெங்காயம் போடுறீங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கணும். வதக்கும் போது அடியில் பிடிக்கும், பிடிச்சிட்டே இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா கிண்டிட்டு மசாலா ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் பட்டை கிராம்பு பொடி இதெல்லாம் போட்டுட்டு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த அடியில் பிடிக்காத அளவுக்கு கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த நேரம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடி பிடிக்க கூடாதுன்றதுக்கு இம்பார்ட்டண்டான டைமிங்கு. ஸோ அது கிண்டிகிட்டே இருக்கும்போது தயிர் வந்து கரெக்டாக ஊற்றி அந்த அடியில் பிடிச்சிருக்க இடத்த எல்லாத்தையுமே நல்லா கம்ப்ளீட்டாக அந்த தயிர் ஊற்றுனீங்கன்னா, தயிரோ லெமனோ ஊற்றும் போது அந்த இடத்துல மசாலா அங்கங்கே நிற்கும் இல்லையா, ஸோ அது எல்லாமே ஒன்றா வந்து வெளியில் வந்துடும். ஸோ வெளியில் வந்தோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி மெஷர்மெண்ட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிளாஸ் ரைஸ் வைக்கிறீங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கலாம் தாராளமாக. ஸோ அதுவே போதும் குக்கரில் வைக்கும்போது. ஸோ சிக்கனை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேறு வேறு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். இதை ஃபாலோ பண்ணுங்கள், இனிமேல் பிடிக்காது. இந்த அடி பிடிக்காமல் இருக்க சிக்கன் பிரியாணியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, தேங்க்யூமா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் பிரியா பேசுகிறேம்மா.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகேம்மா, இப்போ என்ன டவுட்?
எனக்கு வந்து திணை அரிசியில எப்படி முறுக்கு பண்ணணும்னு கேட்குறேன்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்க.
ஓகேம்மா.
அம்மா வணக்கம்,
ஆ வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்கம்மா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நான் எனக்கு திணை அரிசியில எப்படி முறுக்கு பண்ணணும்னு சொல்லுங்க சார்.
ஓகேம்மா ஓகேம்மா,
கொஞ்சம் அது அளவு
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. நோட் க கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நல்லா இருக்கு உங்கள் ப்ரோக்ராம்.
ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷம்.
Ah okay sir.
இந்த திணை அரிசியும் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் நல்லாவே நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
Okay sir, எனக்கு வந்து அளவு மட்டும் கரெக்டாக சொல்லிடுங்க sir.
கண்டிப்பாக நான் சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன், note பண்ணிக்கோங்க.
Okay, thank you sir.
ஓகேம்மா. ஃபஸ்ட்டு வந்து திணை அரிசி வந்துட்டு ட்ரையாக வந்துட்டு ஒரு கடாயில் போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம க நம்ம கடைகளில் பவுடராக விற்கிறத விட நம்ம வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அரைச்சி பவுடர் பண்ணி பண்ணுறா அதை வந்து பெட்டராக இருக்குன்றது என்னோட சஜஷனு. ஸோ இதில் கொஞ்சம் மிக்சிங்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்றதுக்காக நான் அதை சொல்கிறேன். திணை அரிசி வந்துட்டு நல்லா வாங்கிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா ட்ரையாக போட்டு ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரோஸ்ட் சென்ஸ் அதாவது ஆயில் எதுவுமே போ அதாவது தண்ணி கிண்ணி இல்லாமல் இருக்க மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக புழுங்கல் அரிசி ஒரு கை அளவுக்கு, அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு திணை அரிசி போட்டிங்கன்னா ஒரு கை அளவுக்கு புழுங்கல் அரிசியோ பச்சரிசியோ, பச்சரிசி போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கை அளவுக்கு பச்சரிசி போட்டு எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டு நல்லா வாமானதுக்கு அப்புறமா நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா மைல் மைல்டாக வந்து திரி திரியாக வர மாதிரி ரொம்ப ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு அதில் வந்துட்டு அஜ்வைன் ஓமம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஓமம் வந்து கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் வந்து பட்ரு அல்லது எண்ணெய் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பட்டர் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா போட்டு டைட்டாக வந்து சில்லி பவுட்ரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆட் பண்ண தேவையில்லை. சில்லி பவுட்ரு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, சில்லி பவுட்ரு வேறு எதுவுமே தேவையில்லை. போட்டு நல்லா லைட்டாக சில்லி பவுட்ரு வந்து ரொம்பவே போட்டுறக்கூடாது. ரொம்ப போட்டிங்கன்னா அது காராஜிவாயிடும். ஸோ அந்த மாதிரி போட வேணாம். ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து தொளிச்சு தொளிச்சு, அதாவது கிளாஸில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொளிங்க. அது வந்து நல்லா திக்காக வந்து டைட்டாக அது ஒரு மாதிரி உதிரியாகும். இடியாப்பத்துக்கெலாம் பிசைவீங்களா, ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் திக்காக உதிரி உதிரியாக பிசைஞ்சு நல்லாவே மேஷ் பண்ணி வச்சுருங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு முறுக்கு புளி முறுக்கு புளிகிறதுல வந்து புளிஞ்சு பாருங்கள், ரொம்பவே வாசனையாக இருக்கும். இதில் கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரோஸ்ட் பண்ண பூண்டு, அதாவது ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண பூண்டு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ அதனால் அந்த பூண்டை வந்து பூண்டு பொடியாகவும் கடையில் கிடைக்குதா, அப்படி இல்லை அப்படின்னா ஃபைன் சாப் பண்ண பூண்டை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி இந்த முறுக்கு செய்கிற இதில் வந்து ஆட் பண்ணுங்கள். ரொம்பவே வாசனையாக இருக்கும். சீரகம் ஒரு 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 கையளவுக்கு கசக்கி அதில் போட்டுருங்க, சூப்பராகவே இருக்கும்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much for joining chef. Thank you.
Thank you.
நீங்களும் வீட்டில் இருந்தபடி நிறைய டிஷ்ஷஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்னோவேட்டிவ் டிஷ்ஷஸோட உங்களை சந்திக்கிறேன். Until this is Kiruthika telling bye from you all.